இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு சின்ன ஒரு கதை. ஒரு வீட்டில் ஒரு குடும்பத் தலைவர் என்ன பண்ணாரு, வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லாக பணம் சேர்த்து வச்சு, உண்டி நிறையா சேர்த்து வச்சு காணிக்கையாக கொடுக்கறேன்னு வேண்டிக்கிட்டார். அதை அவர் என்ன பண்ண, தவறாமல் அதை தினமும் உண்டியில் காசு சேர்த்துக்கிட்டே வந்தார். ஆண்டு முழுவதும் ஒரு சேர்த்து அன்னை மரியாளுக்கு வேளாங்கண்ணி மாதாவுக்கு காணிக்கையாக கொடுக்கணும் ஒரு வேண்டுதல் அவருக்கு. காசு நிறைய சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய மனைவி, எங்க வீட்டில் காசு பணம் இல்லை, ஒரு சாப்பாடு செலவு காசு இல்லை, கொஞ்சம் காசு இருந்தால் கூட கொஞ்சம் அரிசி பருப்புல வாங்கிட்டு வரேன், நம்ம சாப்பாடு செய்வோம் அப்படின்றாங்க. என்கிட்ட ஏதுமா காசு, என்கிட்ட இன்னும் பத்து ரூபா இல்லை என்கிட்ட அப்படின்றாரு. அதோ உண்டியில் சேர்த்து காசு சேர்த்து வைக்கிறீங்க இல்லையா, அதை கொஞ்சம் கொடுங்க, போய் அரிசி பருப்பு வாங்கிட்டு வரேன் நான், சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லை அப்படின்றார். உடனே அவருக்கு வந்தது பாருங்க கோபம். அறிவுகிற புத்தி எனக்கு தான் உனக்கு, ம் என்ன சாமி காசு எடுக்கலாமா அதை என்று கத்தினார். நம்ம போயிட்டு சரி பார்ப்போம். கொஞ்ச நாள் கழித்து அவங்களுடைய மகள் பிள்ளை வரா. அப்பா அப்பா எங்கள் ஸ்கூலில் பிக்னிக் போகிறாங்கப்பா, எல்லா பிள்ளைகளும் போகிறாங்கப்பா, நானும் போகிறேன்ப்பா, ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா. ஏதும் அப்பாட்ட காசு என்கிட்ட, ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அப்பா எங்கே போகிறது? அதோ தினமும் நீங்கள் ஒரு பாக்ஸில் காசு நிறைய போட்டு வைக்கிறீங்களே, நிறையா இருக்குது அதில் காசு, ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்கப்பா. ஐயோ சாத்தான் சாத்தான், ஐயோ என்னதான் எங்கள் பிள்ளையா பிறந்துக்குது பாருது, சாமி காசு தொடக்கூடாது என்று அவர் சொன்னார். சாமி காசு தொடக்கூடாது. குழந்தையும் போயிடுறா. கொஞ்சம் ஒரு நாள் கழித்து ஒரு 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 சகோதரி, பக்கத்து வீடு சகோதரி என்ன பண்ணுறாங்க, அறக்க பறக்க ஓடி வராங்க. அண்ணா அண்ணா அண்ணா, என்னுடைய வீட்டுக்காரருக்கு ஆக்சிடென்ட்ண்ணே, காலில் அடிபட்டுடுச்சுண்ணே, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும், ஆட்டோ கூட என்கிட்ட காசு இல்லைண்ணே, நான் ஜிஹெச்சுக்கு கூட்டின்னு போயிடுவேன் பிரச்சனை, ஆனால் ஆட்டோவுக்கு கூப்பிட்டு போவோம், ஒரு இரநூறுபா காசு தான் கொடுங்கண்ணே, என் புருஷனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கண்ணே, காலில் அடிபட்டு ரத்தம் ஊற்றிட்டு கிடக்குதுண்ணே. அம்மா நான் உனக்கு இரநூறுபா கேட்குறேன், என்கிட்ட பத்து ரூபா கூட என்கிட்ட இல்லைம்மா, என்ன பண்ணுறதும்மா என்று அந்த நபர் சொன்னார்.
எப்படி என்ன பண்ணார் அவரு? தன்னுடைய குறிக்கோளில் கவனமா இருந்து ஒரு நேரம் வந்தது, அந்த உண்டிப்பெட்டி நிறைஞ்சிடுச்சு. உண்டியை திறந்தார், ஒரு துணியை விரித்து அந்த காசெல்லாம் அந்த துணியில கொட்டி மூட்டையை கட்டி, எப்படி துணியில கொட்டி மூட்டையை கட்டி நேராக வேளாங்கண்ணிக்கு போனார். போயிட்டு ஆரோக்கிய தாயருடைய பாதத்தில் ஒரு உண்டி இருந்துச்சு, அதில் தோப்புன்னு போட்டார். சகோதர சகோதரிகளே, இவர் கொடுத்த அந்த காணிக்கையை அன்னை மரியாளும் அன்னை மரியாளோட திருக்கரத்தில் தவழ்ந்து கொண்டிருக்கின்றாரே நம்முடைய ஆண்டவர் இயேசு, குழந்தை இயேசு. இவங்க இந்த காணிக்கை ஏற்றுக்குவாங்களா? கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வீட்டில் சாப்பாடு இல்லை, மனைவி கேட்குறா, அப்போ கொடுக்காத காசு, குழந்தை நீ பெத்த பிள்ளை, எல்லா பிள்ளைகளும் ஊருக்கு போகிறாங்க, அந்த குழந்தைக்கு நீ செய்யாத அந்த அன்பு. பக்கத்து வீட்டு சகோதர ஆத்திரவசம் புருஷன் ரத்தம் காலோட ரத்தம் ஊற்றி கிடக்குறான், அவன் அந்த சகோதரிக்கு ஒரு நீ செய்யாத உதவி, இவை அனைத்தையும் நீ புறந்தள்ளிவிட்டு அன்னை மரியாளுடைய பாதத்தில் இந்த காணிக்கொம்பை தொப்புன்னு போட்டியே. சத்தியமா சொல்றேன், அம்மாவுக்கு மட்டும் ஒரு ஒரு கையில தடி வச்சு வச்சு மண்டை உடைச்சிருப்பாங்க. உண்மையா இல்லையா? சகோதரர்களே, நேற்று நம்ம ஒரு வாசகம் வாசிச்சோம், பகிர்வு. நம்மகிட்ட இருப்பதை இல்லாத மக்களோடு நீ பகிர்ந்து வாழு. உன்கிட்ட பணம் காசு இருக்குது, நீ மட்டும் வாழ்ந்து அனுபவிச்சு ஏழை பெரிய முன்னாடி என்ன முடியுமோ கொடு, பத்து ரூபா கொடுத்துட்டு சா சாப்பிடு என்ற அந்த பகிர்வை நாம் நேற்று தியானித்தோம். நாம இன்றைக்கு வாசகம் பாருங்க, மனுஷாளுக்கு மட்டும் நீ பகி உங்ககிட்ட இருக்கிறத பகிர்ந்துக்காதே, உங்ககிட்ட இருக்கின்றதை கடவுள்கிட்டையும் பகிர்ந்துக்க என்று கடவுளுக்கும் நீ கொடு என்று இன்றைய வாசகங்கள் சொல்லுகிறது. இன்றைக்கு நேற்று என்ன பண்ணாங்க, சீடர்கள்லாம் கவனிக்கிறாங்க, ஓ பணக்காரனா பணக்காரங்கிட்ட இருக்கிற சொத்து சுகத்தெல்லாம் கொடுத்துட்டோம்னா நமக்கு நிலை வாழ்வு கிடைக்கும், நமக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்படி சிந்திச்சு என்ன பண்றாங்க சீடர் சீடர்கள் வந்து என்ன பண்றாங்க, ஆஹ் ஏசப்பா கேட்குறாங்க பாருங்க. பேதுரு ஏசப்பாவிடம், பாரும் நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு பின்பற்றினோமே என்று ஞாபகப்படுத்துறாரு. அப்ப எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நல்லா கவனிக்கணும். ஏசப்பாவை பின்பற்றிய சீடர்கள் எல்லாம் அவருடைய குறிக்கோள் என்னன்னு சொன்னா, இயேசு ரோமையருடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டு இயேசு அரசராவார். ஏசப்பா அரசராகின்ற அந்த காலத்துல நாமும் அந்த அரச பதவியிலே மந்திரியாக நாமெல்லாம் ஒரு ஒரு அரசாட்சியில உட்காருவோம், இந்த ஆசைதான் இருந்தது. அப்ப நாமளும் சொத்து சொத்துல ஏந்து வந்திருக்குமா நாம, அப்ப நமக்கும் ஏதாச்சும் கிடைக்கும் என்று பேதுரு இங்கே சொல்லி தன்னுடைய அங்கலாய்ப்பை சொல்லுகிறார். நாங்கள் நாங்களும் விட்டு வந்தோமே ஆண்டவரே.
ஏசப்பாடு வார்த்தையை பாருங்க பார்ப்போம். என் பொருட்டு சொத்து சுகம் குடும்பம் எல்லாத்தையும் நீ விட்டு ஒழிச்சிட்டு வந்தீங்கன்னா இம்மையில் இப்ப நீ வாழ்கின்ற பொழுது நூறு மடங்கா கிடைக்கும். எது? சந்தோஷமும் கிடைக்கும், இன்னலும் கிடைக்கும். இன்னலும் துன்பமும் கிடைக்கும். நூறு மடங்கு துன்பமும் கிடைக்கும் உனக்கு. மறுமையில் உனக்கு விண்ணக வாழ்வு கிடைக்கும். இயேசுவோட வார்த்தை இது, பாருங்க பார்ப்போம். அப்போ உனக்கு அனைத்து நீ என்ன பண்ணு, இந்த உலக பற்றினை விடு. இந்த உலகத்திற்கு இந்த விஷயங்களை ஆண்டவருக்கு ஆண்டவருக்காக ஒப்பு கொடு. இது மேல வெறி பிடிச்சி தெரியாது. மாறாக கடவுளுக்குரிய. அப்ப நம்ம ஒரு கேள்விக்காக நம்ம அப்போ அப்போ ஒருத்தன் என் சகோதரன் அன்பு செய்யக்கூடாதா? எங்க அண்ணன் நான் பாசம் இருக்கக்கூடாதா? எங்க அம்மாவை நேசிக்கக்கூடாதா? என் மனைவி நேசிக்கக்கூடாதா? என் பிள்ளைங்களை ஆண்டவர் அப்படி பொருள் கொள்ளக்கூடாது, பொருள் கொள்ளக்கூடாது. இந்த பற்றினால் ஆண்டவரை விட்டுறாது. வார்த்தை அதான். இந்த உலக பற்றினால் ஆண்டவரை விட்டுறாது. இந்த உலக பற்றான இந்த விஷயங்கள்லாம் என்ன பண்ண நீ விட்டுற பத்தி அந்த விடும் நிலையை அவர் காணிக்கையா கொடு. கடவுள் நேத்து வாஸ் நேத்து பார்த்தோம் இல்லையா, உனக்குரிய செல்வத்தை மற்றவங்களோட பகிர்ந்துக்கோ. இன்றைக்கு எதை நீ ஆண்டவரோட பகிர்ந்துக்கணும் தெரியுமா? சீராக்கள் அப்படியே லிஸ்ட் போட்டு சொல்றாரு பாருங்க. லிஸ்ட் போட்டு சார் வார்த்தை பண்ணி பார்ப்போம். இங்க கடவுளுடைய கட்டளையை நீ கடைபிடிப்பது என்ன சொல்றது, பல பல காணி காணிக்கை கொடுக்கிறதுக்கு சமம். நீ அன்பு செய்வது மாவு படையலுக்கு சமம். நீ தர்மம் செய்வது நன்றி பலிக்கு சமம். நீ தீமையை விட்டு ஒழிப்பது ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு சமம். நீ அநீதியை விட்டு ஒழிப்பது கடவுளுடைய பாவ பரிகார பலிக்கு சமம். இப்படிப்பட்ட பலியை ஆண்டவருக்கு செலுத்து. இப்படிப்பட்ட காணிக்கையை நீ ஆண்டவருக்கு கொடு. மாறாக நான் காசு கொடுக்குறேன், நான் பணம் கொடுக்குறேன், கடவுளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்பது கடவுளுக்கு இன்னைக்கு இன்னைக்கு சீராக் சொன்னா பாருங்க பார்ப்போம். சீராக் பெஞ்சமின் பெஞ்சமின் சீராக் கடவுளுக்கு லஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்காது. புரியுதுங்களா? கடவுளுக்கு லஞ்சம் கொடுக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க. நீ கொடுக்கின்ற லஞ்சம் கடவுள்கிட்ட கடவுள் நமக்கு போட்ட பிச்சை. திருப்பாடல் ஐம்பது பாருங்க பார்ப்போம். திருப்பாடல் ஐம்பது. நீ காணிக்க கொடுக்கலங்கிறதுக்காக நான் உன்னை தண்டிக்கல. உன் காணிக்க வாங்க நாட்டம் கிடையாது. ஏன் தெரியுமா? பாருங்க, ஏனெனில் காட்டு விலங்குகள் எல்லாம் என் உடைமை, என்னுடையதெல்லாம். ஓர் ஆயிரம் குன்றின் மேல் மேயும் கால்நடைகள் என்னுடையவை, என்னது. குன்றத்து பறவை அனைத்தும் நான் அறிவேன். சமவெளியில் நடமாடும் யாவும் என்னுடையன. எனக்கு பசி எடுத்தால் உங்களை நான் கேட்க போவது கிடையாது. ஏனெனில் உலகம் அதில் நிறைந்துள்ள யாவும் என்னுடையன. இந்த உலகத்தின் உலகமே என்னுடைய, இதை படைச்சு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இந்த உலகம் அனைத்தும் நான் உனக்கு போட்ட பிச்சை. ஆண்டவர் நம்ம கொடுத்த பிச்சை அல்ல, நான் பயன்படுத்த அனைத்தும் ஆண்டு அதையே அவருக்கு காணிக்கையா கொடுத்து மகிழ்ச்சி அவருக்கு. அது ஆண்டவருக்கு எது மகிழ்ச்சி? ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடி, அன்பு செய்து வாழு, தர்மம் செய்து வாழு, நீதியோட வாழு, அநீதியை விட்டுட்டு வாழு, தீமையை வெறுத்துட்டு வாழு. பலிகளை ஓசை ஆறு ஆறு பலிகளை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். ஆண்டவரே, உமக்கு தேவை நொறுங்குண்ட நெஞ்சமே, உனக்கு தேவை உள்ளத்து உண்மையை திருப்பாடு சொல்கிறது வார். சகோதரர்களே, கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கும் காணிக்கை நம்முடைய உள்ளத்திற்கு நல்ல பண்புகள். இன்னைக்கு பல்லவி அதை பாருங்க பாப்பா. இன்னைக்கு திருப்பாடல் ஐம்பது பல்லவி வாசிக்கிறேன் பாருங்க. நல் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளால் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். சகோதரர்களே, நல்ல வழியை பின்பற்றுவதுதான் நாம் கடவுளுக்கு கொடுக்கும் மாபெரும் காணிக்கை. எனவே இந்த பொருளுக்கும் இந்த இந்த பலிகளுக்கும் கடவுளை அலைய அலைஞ்சது கிடையாது, அலைய மாட்டார், அவசியமும் கிடையாது. ஏனென்றால் இந்த உலகம் அனைத்தும், இந்த உலகத்துள்ள ஒவ்வொரு அணுவும் ஆண்டவர் நமக்கு போட்ட பிச்சை. திரும்ப திரும்ப சொல்றோம், கடவுள் நமக்கு கொடுத்தது, அதையே திருப்பி அவருக்கு நம்ம கொடுத்து அவரை ஏமாற்ற வேண்டாம். அவருக்கெல்லாம் தெரியும். கடவுளுக்கு தேவை உள்ளத்து உண்மை, உள்ள தூய்மை. அந்த தூய்மையான உள்ளத்தை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுத்தால், திருப்ப சொல்லி பாருங்க, இன்னைக்கு நான் அருளும் மீட்பை அவர்கள் காண்பார்கள். சகோதரர்களே, பொருளிலே நாட்டம் கொள்ளாமல் ஆண்டவருக்கான காரியத்தில் நாட்டம் கொண்டு நம்முடைய நல்ல தூய உள்ளத்தை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுப்போம். அவர் தம்முடைய திருக்கரங்களால் அளவில்லா ஆசீர்வாதத்தை நம்மேல் பொழிந்து நம்மை வாழ வைப்பார். நான் சந்திப்போம்.